Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடிகர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக கட்சிங்கிறது ஒரு ஊழல் கட்சி, குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் அதிமுக பற்றி விமர்சனம் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. அதிமுகவும் திமுகவும் ரெண்டுமே ஊழலில் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் தான். ரெண்டுமே பட்டிமன்றம் வச்சா ரெண்டு பேருக்குமே சம வாய்ப்புக்கு தான் கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு தான் ரெண்டு கட்சிகளும் ஊழலில் ஊறி போய் தான் தழைச்சிருக்குது. இது தெரிஞ்சு தான் காமராஜர் நாடார் என்ன சொன்னாருன்னா, ரெண்டு திராவிட கட்சிகளுமே ஒரே கூட்டில் ஊறின மட்டை அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். இப்போ வந்து விஜய் வந்து தனிச்சு நின்னா நம்மளால் ஜெயிச்சு முதல்வர் சீட்டில் உட்கார முடியாதுங்கிறது அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கிறாரு. அதனால தான் என்ன சொல்கிறாரு, ஆட்சியில் நான் பங்கு தரேன், கூட்டணி வாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த திராவிட கட்சிகள் வந்து மலை முழுங்கி மகாதேவன்கள். இவங்களுக்கு யாரை எப்படி அடிக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். எதுக்கிறவங்கள கொலை செய்யக்கூட அஞ்சாத கட்சி தான் திமுக. அதில் ரெண்டாவது கருத்துக்கள் இல்லை. அந்த பாளையங்கோட்டையில் போனீங்கன்னா லூர்துநாதன்கிறத சிலையை நீங்கள் பார்க்கலாம். மாணவர் ஒரு யூனிவர்சிட்டி கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குதுன்னு சொன்ன உடனே ஒரு கழுத கழுத்தில் டாக்டர்னு போட்டு அவன் ஊர்வலம் பண்ணார். அதனால் கொதிச்சு போன கருணாநிதி என்னென்ன பண்ணார், அந்த பையன் என்ன ஆனாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து அரசியல், அது ஒரு சாக்கடை பக்கம்னு தான் சொல்லணும். அதனால் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் ஆக்கியிருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் மகன் மேலே இருக்கிற ஒரு பாசம் மட்டும் இல்லை, கட்சியை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், அரசியலை எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஏமாற்றணுங்கிறத அவர் கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் துணை முதல்வர் அப்படின்னு ஆக்கியிருக்கிறார். அது ஒரு மகன் தந்தை காட்டும் உதவி அவன் தந்தைங்கிற கதையாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இப்போ வந்து விஜய் நினைக்கிற மாதிரி இந்த திராவிட கும்பலை எதிர்க்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு காரியம். ஏற்கனவே நமக்கு தெரியும், எம்ஜிஆரை போல் புகழ்பெற்ற நடிப்பில் மிகச்சிறந்து வழங்கிய சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தார். கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் நின்று ஸ்டேட்டு ஃபுல்லாகவே நின்று மாவட்டம் பூராமே தோத்துதுங்கிறது நமக்கு தெரியும். பாக்கியராஜ் எம்ஜிஆரோட வாரிசுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவர் அமெரிக்காவில் ப்ரூஸ்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது போய் பார்த்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்து கட்சி ஆரம்பித்தார். அடப்போப்பா நீயும் எம்ஜிஆரும் ஒன்றான்னு சொல்லிட்டு மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அவரை தூர தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்புறம் கார்த்திக்கு, மன்சூர் அலிகான், இப்படி ஏகப்பட்ட ஆட்கள் வந்து கட்சி ஆரம்பித்து இருக்க இடம் தெரியாமல் போனது தான் சரித்திரம். விஜயகாந்த் அதில் சொன்ன ஒரு சின்ன விதிவிலக்கு. 25 லட்சம் மக்களை கூட்டினார் முதல் மாநாட்டில். அப்புறமா தனித்து போட்டியிட்டார் விருத்தாச்சலத்தில், அவர் மட்டும் ஜெயித்தார். புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா இது தனித்து நின்னா நமக்கு வந்து நாமந்தான் கிடைக்கும் மக்கள்கிட்ட இருந்துன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மாட்ட 42 சீட்டு கேட்டு 29 சீட்டு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக ஆனார் ஜெயலலிதாவோட சப்போர்ட்டில். அதனால் இதெல்லாம் அவர் யோசித்து பார்க்கணும். யார்? விஜய், நடிகர் விஜய் வந்து யோசித்து பார்த்தா தான் அரசியலில் ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஓடும். ஆனால் இவர் அது வரைக்கும் தாக்கு பிடிப்பாரா? தோல்வி இருக்குது. சீமான் இத்தனை வருஷமாக நான் தனிச்சு நிற்கிறேன் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் 2% ஓட்டு ஏறுறது. அப்படி 2-2% ஏறி என்றைக்கு அவர் முதலமைச்சர் ஆக போகிறாரு? நடக்கக்கூடிய காரியமாக? இப்போவே வயசு 55 என்னவோ ஆயிடுச்சு அவருக்கு. இப்படி இருந்தோன்னா 100 வருஷம் ஆனால் கூட ஆக முடியாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். யார்? விஜய். விஜய் வந்து கூட்டணி சேர்க்குறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. கூட்டணி இல்லாமல் இன்னும் எதிர்காலத்தில் தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க முடியாது. ஆட்சி அமைக்கிறதுங்கிறது அண்ணாச்சி கடையில் வாங்குகிற பொருள் இல்லை. பொருளை கொடுத்து வாங்கி வீட்டுக்கு கொண்டு போக முடியாதுங்கிறது அவர் நல்லாவே புரிஞ்சிருக்கிறாரு. விஜய் வந்து நல்லாவே புரிஞ்சிருக்கிறாரு. அதனால தான் ஆட்சியில் பங்கு தரேன், கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்னவோ கட்சி ஆரம்பிச்சிட்டாரே தவிர அவருக்கு வந்து சவால் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. இதெல்லாம் அவர் சமாளிக்க முடியுமா? சமாளிப்பாரா? தொடர்ந்து அரசியலில் இருப்பாரா? இல்லை அரைகுறையாக விட்டுட்டு திரும்பவும் நடிக்க போவாராங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.